ஸ்கிரிப்ட் மேலே எனக்கு இருந்த நம்பிக்கை, அந்த படத்தின் மேலே இருந்த வசனம், எனக்கு எழுதும்போது வந்தக்கூடிய நம்பிக்கை நிச்சயமாக இந்த இந்த இடங்கள்லாம் இப்படி இருக்குன்றது எனக்கு ஒரு ஆடியன்ஸாக நான் கணிப்போம் இல்லையா எழுதும்போது, அது எனக்கு நூறு சதவீதம் இருந்தது எனக்கு கணிப்பு. அதனால் இந்த எம்எஸ் பாஸ்கர் காட்சிகளாகட்டும், கிளைமேக்ஸு கண்டிப்பாக எனக்கு ஸ்பாட் ஆன் ஸ்பாட்லேயே எனக்கு மூணு பேர் அழுதுட்டு வெளில போனதை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன் வெளியில் வந்து. ஸோ அதனால் அந்த கிளைமேக்ஸ் காட்சி கண்டிப்பாக நெகிழ வைக்கும்ன்றதுல எனக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடுமே இல்லை. ஏன்னா எந்த காட்சியும் வந்து நாங்கள் திடீர் திருப்புன்னு வேறு ஒரு கதை களம் களம் மாற வேண்டிய சூழல் ஆயிடுச்சு பட்ஜெட் காரணமாக. அதனால் அந்த கதை எல்லாமே அந்தந்த நேரங்களில் நான் உட்காந்து படித்த விஷயங்கள் இதில் பாதி வந்து நான் பாதியில் முழுக்க முழுக்க நன்றி சொன்னால் எங்கள் அப்பாவுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த படத்தில் பார்க்குற பாதி காட்சிகளுடைய வசனங்கள் ஆகட்டும் எல்லாமே எங்கள் அப்பா எனக்கு சின்ன வயசுலேருந்து போதிச்ச விஷயங்கள். பணம் ஒரு மனுஷனுக்கு எதுவுமே பண்ணாது. ஒரு நோய் வாய்ப்பட்டீங்கன்னா பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் போதும், மொத்த மொத்த சொத்தும் காலியாக இருந்தது எங்கள் அப்பா சின்ன வயசுலேயே எனக்கு போதிச்சிருக்காரு. எவ்வளோ பெரிய கூட சொன்னால் நடு ரோட்டில் இருந்து இறந்துருக்கான்றதே எங்கள் அப்பா எனக்கு நிறைய சொல்லியிருக்காரு. பணம் பணம் உங்களை ஒரு எந்த காலத்துலையும் காப்பாற்றாது அப்படின்றத நிச்சயமாக எங்கள் அப்பா பல இடங்களில் இதில் பார்க்கக்கூடிய குட்டி குட்டி கதைகள் எல்லாமே, குரங்கு கதையாகட்டும், கழுத கதையாகட்டும், கடவுள் ஏன் மூணு பட்டை போடுறோன்னு ஒரு சொல்கிறேன், இந்த மூணு கதையும் எங்கள் அப்பா எனக்கு சொன்னது. எங்கள் அப்பா எனக்கு சொன்ன கதையை தான் அந்த இந்த சீக்வன்ஸில் நான் எடுத்திருக்கேன். நான் சொல்லக்கூடிய அந்த குட்டி கதையெல்லாம் அந்த அந்த எல்லாமே நான் பேசக்கூடிய வசனங்கள் எல்லாம் நான் நான் எல்லாமே எனக்கு இது என் தாய் தகப்பனாருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லுவேன். இதுக்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய நண்பர்கள். நான் இந்த சென்னைக்கு யாருமே இல்லாமல் தான் வந்தேன். நான் சினிமாங்கிற ஒரு ஆசையோட படிச்சுட்டாலும் சினிமாங்கிற ஆசையிலும் கிளம்பி வந்தவங்க. இங்கே வந்து பழகின நண்பர்கள் எனக்கு இன்ன வரைக்கும் உறுதுணையாக இருக்காங்க. என் நண்பர்களை நான் எந்த காலத்துலையும் விட மாட்டேன். இந்த படம் கிடைக்க எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு அமைச்சு கொடுத்த இதனுடைய முதல் ப்ரொடியூசராக இருந்த திரு விஜயமுரளி சாருக்கும், தேனாண்டாள் சார் எனக்கு அவர் உதவியாக இருந்த தேனாண்டாள் முரளி சாருக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு அப்புறம் அந்த படத்தை நல்லபடியாக ரிலீஸ் பண்ண ஹீரோயின் அவர்களுக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். வேறு என்ன இருந்தால் கேளுங்க, உங்களுக்கு கேட்குறேன்.
எல்லாரும் பாராட்டுறாங்க பார்த்துட்டு, எல்லாரும் நல்லா இருக்கு. அந்த அந்த ஆ
இல்லை, நீங்கள் படம் பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்தது? எப்படி தோணுச்சு?
நீங்கள் நல்லா சொன்ன மாதிரி கிளைமேக்ஸ் காட்சியெல்லாம் அவங்க உணர வைக்கும், பணம் முக்கியம் இல்லை அப்படிங்கிறது நிறைய பேர் அதை ஃபீல் பண்ணாங்க. எப்படி பார்க்குறீங்க? எல்லாருமே பாராட்டுறாங்க.
இல்லை, ஒரு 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 படைப்பாளிக்கு இருக்க வேண்டிய நெகிழ்வான தன்மை தானே இதை.
இங்கே போட்டுக்கோ.
நான் இது நான் இன்னைக்கு படம் பார்க்கல, நான் முதல் நாள் பார்த்தேன்.
இதில் போட்டு வச்சுக்கோ, நீ சொன்ன மாதிரி கீழே போட்டு போதா?
பார்க்கும்போது ஒரு முப்பது பேர் கூட இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த எம்எஸ் பாஸ்கர் காட்சிகளில் சில காட்சிகளில் வந்து கை தட்டும் போது அதுக்கான ஆர்ப்பரிப்பு எனக்கு வந்து நான் வந்து ரொம்ப மெய் சிரிச்சிட்டேன் நிஜமாவே. ஏன்னா நான் வடிவேல் சார் கூட இவங்க கூடலாம் காமெடி நிறைய எழுதியிருப்போம். அப்போ எங்கள் எங்கள் பேர்லாம் வராது, உங்களுக்கு தெரியும். காமெடி மெலடி எழுதும்போது என்னுடைய ரைட்டர் பொண்ணும் அவர் கூட தான் நான் இருப்பேன். நாங்கள் எழுதுகிற பல காட்சிகள் எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமே தவிர்த்து அதில் ஒரு திருப்தி இருக்கும். ஏன்னா நாங்கள் அதுக்கு ஒரு காசு வாங்கிட்டு ஒரு வேலை பார்த்தோம். இது அப்படி இல்லை, என்னதான் காசு வாங்கிட்டு வேலை பார்த்தோம், எங்களுடைய படைப்பு முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த கற்பனையில் வந்தக்கூடிய ஒரு கதைன்னும் போது அது அது நமக்கு ஆர்ப்பரிக்கும் போது எனக்கு இருந்த சந்தோஷன்றது அளப்பரியது. அது அது விவரிக்க முடியாது. அது அது அவ்வளோதான் நான் சொல்ல முடியும், விவரிக்க முடியாது.
இளையராஜா அவருடைய இசையில ஒர்க் பண்றது ஒரு பெரிய விஷயம்.
ஆமாம், எனக்கு இளையராஜா வந்து அப்பா மாதிரி. நான் இன்னைக்கு நேற்று இல்லை, கிட்டத்தட்ட அவரோட நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக பயணிச்சுட்டு இருக்கேன். அவர் என்னோட முதல் படம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன், அம்மாயின்னு ஒரு படம், வினய் வரலட்சுமி குறும்படம், போல்சாமி சாங்ஸ், அந்த படத்துக்கு அவங்க தான் இசை. ஒரு வாரத்தில் அந்த படம் கொஞ்சம் இந்த பண பிரச்சனையால் ஏற்பட்ட அந்த டிமானிட்டைசேஷனால வந்தக்கூடிய பாதிப்பில் அதில் கொஞ்சம் பிரேக் வந்துச்சு. அதுக்கப்புறமும் நான் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு படங்கள் ஆரம்பித்தேன். ஒரு எல்லாத்துக்குமான எல்லாமே அடுத்த படங்கள் பண்ணதுக்கும் அவர் தான் இசை. நான் யோசிப்பேன். எனக்கு இசைனா வேறு என்ன யோசிக்கணும்? தமிழில் இருக்கீங்க, இசைனா ஃபஸ்ட்டு சொன்னோன்னே உங்களுக்கு என்னன்னு தோணும்?
இளையராஜா
நான் மற்றவங்கள எதுவும் சொல்லலை, பட் இசைன்னு அப்படின்னு ஃபஸ்ட்டு சொன்னாலே உங்களுக்கு தோணக்கூடிய விஷயம் ராஜாப்பாவை தான் தோணும், வேறு எதுவும். ஸோ எனக்கு அவர் வந்து ஆத்மார்த்தமான ஒரு விஷயம் தான்.
பட்ஜெட்ல எந்த அளவு சப்போர்ட்டிவா இருந்தார் சார் இளையராஜா அவர்கள் வந்து?
அவர் வந்து நான் இப்பயும் சொல்கிறேங்க, நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மாயிக்கு நான் பண்ண பட்ஜெட்டுக்கும் இந்த படத்துக்கு நான் கொடுத்த பட்ஜெட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. பத்து வருடங்கள் கழிச்சு நான் அந்த படத்தை நான் ஸ்டார்ட் பண்ணேன். எட்டு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடியுது. அப்போ நான் பேசினதுக்கு அப்போ நான் அதுக்கு கொடுத்ததுக்கும் இது கொடுத்ததுக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட்னு கூட சொல்லலாம். நான் சொல்லி தான் சொன்னேன், என் இந்த படத்தினுடைய கடைசி இவ்வளோ தான் என்னால் இவ்வளோ தான் முடியும். அவர் அதுக்கு அவர் இளையராஜாங்கிறவர் பணத்துக்காக ஆசைப்படாத நான் யாரோ எவரோ எனக்கு அவர் இசை பண்ணணும்னு அவசியமே கிடையாது. வெற்றிமாறன், மிஸ்கின் சாரு, குமார் தியாகராஜ் மாதிரி பெரிய பெரிய இயக்குநர்கள் அவர்கிட்ட போகும்போது ஏன் பெரிய இயக்குநர்களை வச்சு படம் பண்ணால் அவர் இன்னும் ராஜாவாகவே பெருசாக இருப்பார். நீங்கள் முகம் தெரியாதவங்க யார் போனாலும் இசையமைச்சு கொடுப்பார் ஒரே எனக்கு தெரிஞ்ச ஒரே இசையமைப்பாளர், உலகத்திலேயே இம்மா பெரிய இசையமைப்பாளர் யாராக இருப்பார் அப்படின்னா அது அவரை மட்டும்தான் இருக்கும். அவர் வந்து எனக்கு சின்னவரோ பெரியவரோ அவர் பார்த்ததா நான் ஒரு நாளும் அவரை நினைச்சதே கிடையாது. எல்லாருக்கும் நேரம் வருவாங்க, வரவங்களை எல்லாரும் முகம் கூடாமல் பேசுவாங்க. ஆனால் அதுதான் உண்மை. இது நிஜம், அதான் நிஜம். அங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு தான் அவர் யார் என்னன்றது தெரியும். வெளி உலகத்துக்கு வேறு, அதுதான் உண்மை. நிஜமா இளையராஜாங்கிறது ஒரு மனுஷனே கிடையாது, அது ஒரு ஒரு உருவம் உள்ள ஒரு இறைவன் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். நான் இறைவனாக அவரை தான் பார்க்குறேன். உண்மை அதுதான்.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே.
சார், ஒரு டிஷ்யூ பேப்பரை எங்களை கொடுத்து அழ வச்சு ஒரு படம். உண்மையாலுமே சொல்றேன், இது எங்க ஃபேமிலியில நடந்த மாதிரி ரியாலிட்டியா இருக்கு இந்த படம். உண்மையா நல்லா இருக்கு.
ஹீரோயின் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்குங்களா? இந்த படம் உங்களுக்கு எப்படி?
வந்துடும் வந்துடும். நான் அவங்கள்ட்ட இருக்கிறீங்களாண்ணே?
வேற லெவல் சார். ரொம்ப என்ன அது என்ன கேட்குறாரு? சூப்பரா சார், நல்லா பண்ணிக்கிறார் டேரக்டர். ஒரு படம் ரொம்ப நாள் குடும்ப படம் நல்லா பண்ணிருக்காரு.
நல்லா இருக்கு சார்.
Thank you, thank you, thank you.
கணவன் மனைவி
படத்தை பார்க்காத
என்ன
வாங்க வாங்க.
பணம் பணம்னு அலையாதீங்க.
கிளைமேக்ஸ் கண்டிப்பாக எனக்கு பாதி நான் ஸ்பாட்லேயே மூணு பேர் அழுதுட்டு ஆனால் அந்த கிளைமேக்ஸ் காட்சி கண்டிப்பாக நெகிழ வைக்கும். இந்த காட்சியும் வந்து நாங்கள் வேற ஒரு கதை, படம் படம் மாறுது ஆனால் அந்த கதை எல்லாமே அந்தந்த நேரங்களில் நான் உட்காந்து படித்த விஷயங்கள் இதில் பாதி வந்து நான் பாதி இல்லை, முழுக்க முழுக்க நன்றி சொல்லணும் எங்கள் அப்பாவுக்கு நன்றி சொல்லணும். இந்த படத்தில் பார்க்குற பாதி காட்சிகளுடைய வசனங்கள் ஆகட்டும் எல்லாமே எங்கள் அப்பா எனக்கு சின்ன வயசுல சொல்லுவார், பணம் ஒரு மனுஷனுக்கு எதுவுமே பண்ணாது, ஒரு நோய் வாய்ப்பட்டீங்கன்னா அவர் எல்லாரும் ஹாஸ்பிட்டல் தானே வரணும், மருத்துவ காரியம் சின்ன என்னங்கிறது எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் நீங்க ரோட்டில் இருந்து இறந்து கிடந்தாலும் கூட எங்கள் அப்பா இறக்க முடியாது. பணம் பணம் உங்களை எந்த காலத்துலையும் காப்பாற்றாது அப்படிங்கிறத நிச்சயமாக எங்கள் அப்பா பல இடங்கள்ல இதில் பார்க்கக்கூடிய குட்டி குட்டி கதைகள் எல்லாமே குரங்கு கதையாகட்டும், கழுத கதையாகட்டும், கடவுள் ஏன் மூணு பட்டம் போடணும்னு ஒரு சொல்லி இந்த மூணு கதையும் எங்கள் அப்பா எனக்கு சொன்னாங்க. எங்கள் அப்பா எனக்கு சொன்ன கதையை தான் இப்போ வந்து இந்த விஷுவலாக இருக்கு. சொல்லக்கூடிய அந்த குட்டி கதையெல்லாம் அந்த அந்த எல்லாமே பேசக்கூடிய வசனங்கள் எல்லாம் நான் நான் எல்லாமே எனக்கு இது என் தாய் தகப்பனாருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். இதுக்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய நண்பர்கள். நான் என்னுடைய சென்னைக்கு யாருமே இல்லாமல் தான் வந்தேன். நான் சினிமாங்கிற ஒரு ஆசையோட படிச்சிருந்தாலும் சினிமாங்கிற ஆசையோட பெங்களூர் வந்தேன். இங்கே வந்து பழகின நண்பர்கள் எனக்கு இன்னை வரைக்கும் உறுதுணையாக இருக்காங்க. என் நண்பர்களை நான் எந்த காலத்துலையும் சொல்லுவேன். இந்த படம் கிடைக்க எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு அமைச்சு கொடுத்த என்னுடைய முதல் ப்ரொடியூசராக இருந்த திரு விஜயமுரளி சாருக்கும், தேனாண்டாள் சார், எனக்கு அவர் கொஞ்சம் உறுதுணையாக இருந்த தேனாண்டாள் முரளி சாருக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் இந்த படத்தை நல்லபடியாக ரிலீஸ் பண்ண ஹீரோயின் அவர்களுக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். வேறு என்ன இருந்தால் கேள்வி கேட்கலாம். கேட்குறேன்.
எல்லாரும் பாராட்டுறாங்க பார்த்துட்டு எல்லாரும் நல்லா இருக்கு அந்த மாதிரி.
இல்லை, நீங்கள் படம் பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி எப்படி தோணுச்சு?
நல்லா இருக்கு சொன்ன மாதிரி கிளைமேக்ஸ் காட்சி நான் உணர்வு வைக்கும், பணம் முக்கியம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் அதை ஃபீல் பண்ணாங்க. எப்படி பார்க்குறீங்க? எல்லாருமே பாராட்டுறாங்க.
இல்லை, ஒரு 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 படைப்பாளிக்கு இருக்க வேண்டிய நெகிழ்வான தருணம் தானே இதை. நான் இது நான் இன்னைக்கு படம் பார்க்கல, நான் முதல் நாள் பார்த்தேன். பார்க்கும்போது ஒரு முப்பது பேர் கூட இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த எம்எஸ் பாஸ்கர் காட்சிகளில் சில காட்சிகளில் வந்து கை தட்டும் போது அதுக்கான ஆர்ப்பரிப்பு எனக்கு வந்து நான் வந்து ரொம்ப மெய் சிரிச்சுட்டேன் நிஜமாவே. ஏன்னா நான் வடிவேல் சார் கூட உங்க கூடலாம் காமெடி நிறைய எழுதியிருப்போம். அப்போ எங்கள் எங்கள் பேர்லாம் வராது, உங்களுக்கு தெரியும். காமெடி பின்னாடி எழுதும்போது என்னுடைய ரைட்டர் மனோ அவர் கூட தான் நான் இருப்பேன். நாங்கள் எழுதுகிற பல காட்சிகள் எங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குமே தவிர்த்து அதில் ஒரு திருப்தி இருக்கும். ஏன்னா நாங்கள் அதுக்கு ஒரு காசு வாங்கிட்டு ஒரு வேலை பார்த்தோம். பட் இது அப்படி இல்லை. என்னதான் காசு வாங்கிட்டு வேலை பார்த்தாலும் எங்களுடைய படைப்பு முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த கற்பனையில் வந்தக்கூடிய ஒரு கதைன்ற போது அது அதை நமக்கு ஆர்ப்பரிக்கும் போது எனக்கு இருந்த சந்தோஷன்றது அளப்பரியது. அது அதை நான் விவரிக்க முடியாது. அது அது அவ்வளோதான் நான் சொல்ல முடியும், விவரிக்க முடியாது.
இளையராஜா அவரோட இசையில ஒர்க் பண்றது ஒரு பெரிய விஷயம்.
ஆமாம், எனக்கு இளையராஜா வந்து அப்பா மாதிரி. நான் இன்னைக்கு நேற்று இல்லை, கிட்டத்தட்ட அவரோட நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக பயணிச்சுட்டு இருக்கேன். அவர் என்னுடைய முதல் படம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன், அம்மாயின்னு ஒரு படம், வினய் வரலட்சுமி பூர்ணிமா வெங்கட்சாமி சாம்சனா வச்சு. அந்த படத்துக்கு அவங்க தான் இசை. ஒரு வாரத்தில் அந்த படம் கொஞ்சம் அந்த பண பிரச்சனையால் ஏற்பட்ட அந்த டிமானிட்டைசேஷனால் வந்தக்கூடிய பாதிப்பில் அதில் கொஞ்சம் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு படங்கள் ஆரம்பிச்சு பூஜை எல்லாத்துக்குமான எல்லாமே அடுத்த படங்கள் பண்ணதுக்கும் அவர் தான் இசை நான் முயற்சி பண்ணிருக்கேன். எனக்கு இசைனா வேறு என்ன யோசிப்போம், நம்ம தமிழில் இருக்கீங்க, இசைனா ஃபஸ்ட்டு சொன்னோன்னே உங்களுக்கு என்னன்னு தோணும்?
இளையராஜா
நான் மற்றவங்களுக்கு எதுவும் சொல்ல வரல, பட் இசைன்னு அப்படின்னு ஃபஸ்ட்டு சொன்னாலே உங்களுக்கு தோன்றக்கூடிய விஷயம் ராஜாப்பாவை தான் தோணும், வேறு ஒரு கம்போசிஷன் தோணும். ஸோ எனக்கு அவர் வந்து ஆத்மார்த்தமான விஷயம் தான்.
சார் பட்ஜெட்ல எந்த அளவு சப்போர்ட்டிவா இருந்தார் சார் இளையராஜா அவர்கள் வந்து?
அவர் வந்து நான் இப்பயும் சொல்கிறேங்க, நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் அம்மாயிக்கு நான் பண்ண பட்ஜெட்டுக்கும் இந்த படத்துக்கு நான் கொடுத்த பட்ஜெட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. பத்து வருடங்கள் கழிச்சு நான் அந்த படத்தை நான் ஸ்டார்ட் பண்ணேன். எட்டு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பண்ணியிருந்தேன். அப்போ நான் பேசினதுக்கு அப்போ நான் அதுக்கு கொடுத்ததுக்கும் இதுக்கு கொடுத்ததுக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட்னு கூட சொல்லலாம். நான் சொல்லி தான் சொன்னேன், என்ன இந்த படத்தினுடைய கன்ஸ்டன்ட் இவ்வளோ தான், என்னால் இவ்வளோ தான் முடியும். அவர் அதுக்கு அவர் இளையராஜாங்கிறவர் பணத்துக்காக நான் யாரோ எவரோ, எனக்கு அவர் இசை பண்ணணும்னு அவசியமே கிடையாது. வெற்றிமாறன், மிஷ்கின் சார், குமார் தியாகராஜ் மாதிரி பெரிய பெரிய இயக்குநர்கள் அவர்கிட்ட போகும்போது ஏன் பெரிய இயக்குநர்களை வச்சு படம் பண்ணால் அவர் இன்னும் ராஜாவாகவே பெருசாக தருவார். நீங்கள் முகம் தெரியாதவங்க யார் போனாலும் இசையமைச்சு கொடுக்குற ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரே இசையமைப்பாளர், உலகத்துலேயே இம்மா பெரிய இசையமைப்பாளர் யாராக இருப்பார் அப்படின்னா அது அவரை மட்டும்தான் இருக்க முடியும். அவர் இவர் சின்னவர், அவர் பெரியவர், அவர் பார்த்து தான் நான் ஒரு நாளும் அவரை நினைச்சதே கிடையாது. எல்லாருக்கும் நேரம் ஒதுக்குவார், வரவங்களை எல்லாரும் முகம் கொணாமல் பேசுவார். நம்ம அதுதான் உண்மை, அதுதான் நே அதான் நிஜம். அங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு தான் அவர் யார் என்னன்றது தெரியும், வெளி உலகத்துக்கு வேறு. அதுதான் உண்மை. நிஜமாக இளையராஜாங்கிறது ஒரு மனுஷனே கிடையாது, அது ஒரு ஒரு உருவம் உள்ள ஒரு இறைவன் அப்படி தான் நான் பார்க்குறேன். நான் இறைவனாக அவரை தான் பார்க்குறேன். உண்மை அதுதான்.
ஓகே.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
Thanks.
பிடிச்சிருந்துச்சு படம். இதுல இருந்த கான்செப்ட் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இப்போ இருக்கிற எல்லாருமே வந்து கேஷ் கேஷ்ன்றாங்க. அது இல்லாம இப்போ பசங்க கொஞ்ச நேரம் அம்மா அப்பா கூட ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.